வைப்பார்கள். இருவருக்கும் அறக்கட்டளையின் சார்பாக நன்றிகள். நன்றி. ஆட்டம் உடனடியாக ஆரம்பம். மகளிருக்கான இறுதிப் போட்டி. இந்த ஆட்டத்திலே Thiru Stalin Jose, director Aslin global logistic Mumbai அவர்களும் அவர்கள் புதல்வரும் துவக்கி வைப்பார்கள் என்பதை அவர்களை திரு மெர்ஜின் தாஸ் ஜோர்லின் அவர்கள் வழிநடத்தி செல்வார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
பெண்கள் KABADDI போட்டியினுடைய இறுதி போட்டியினை துவங்கி வைப்பவர்கள் Thiru S Stalin Jose, director Aston Global Logistics Mumbai அவர்கள் போட்டியினை துவங்கி வைக்கின்றார்கள். அணிகள் அறிமுகம், அவர்களை வழிநடத்தி செல்பவர்கள் அறக்கட்டளை தலைவர் தேவராஜ் அவர்களோடு மெர்ஜின் தாஸ், ஜோர்லின் தாஸ் அவர்கள் வழிநடத்தி சென்றுள்ளார்கள். மூலச்சல் மக்கள் அறக்கட்டளையினுடைய 4வது ஆண்டு விழாவை முன்னிட்டு நடைபெறுகின்ற மாநில அளவிலான ஏ கிரேட் ஆண் பெண் KABADDI போட்டியினுடைய பெண்கள் KABADDI போட்டியினுடைய இறுதிப் போட்டியானது உடனடியாக ஆரம்பமாக உள்ளது. இறுதிப் போட்டியானது V square Tenkasi மற்றும் tamilnadu போலீஸ் அணிகளுக்கிடையே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. V square Tenkasi மற்றும் tamilnadu police. V square Tenkasi அணியினரின் ஆடுகளத்துக்குள் tamilnadu போலீஸ் அணி வீராங்கனை. ஆட்டத்தின் முதல் சுற்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது tamilnadu போலீஸ் ஆடுகளத்துக்குள் V square Tenkasi அணி வீராங்கனை சிறப்பாக ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். அழகாக மடக்கி பிடித்து தங்கள் அணிக்கு ஒரு வெற்றி புள்ளியை பெற்றுக் கொள்கிறார்கள் tamilnadu போலீஸ். tamilnadu போலீஸ் அணியினர் முதல் வெற்றி புள்ளியை பெறுகிறார்கள். 1-0.
அடுத்த கட்ட போட்டியானது ஆண்களுக்கான போட்டி முதல் காலிறுதி போட்டியில் ஆட வேண்டிய துரைசிங்கம் ரெட் ஸ்டார் தூத்துக்குடி தங்களை விரைந்து தயார்படுத்திக் கொள்ளவும். துரைசிங்கம் ரெட் ஸ்டார் தூத்துக்குடி தங்களை தயார்படுத்திக் கொள்ளவும்.
சிறப்பாக ஆடி தங்கள் அணிக்கு 2 வெற்றி புள்ளிகள், ரைட் பாயிண்ட் 2 பெற்றுள்ளார்கள். 3-0 வெற்றி புள்ளிகள் தொடங்காமல் வி ஸ்கொயர் தென்காசி மற்றும் 3 வெற்றி புள்ளிகளோடு tamilnadu போலீஸ் அணியினர் இறுதிப் போட்டியில் ஆடிக்கொண்டிருக்கின்றார்கள். போட்டிகளை கண்டுகளிக்கின்ற ரசிக பெருமக்கள் உற்சாக கரவொலி எழுப்பி உற்சாகப்படுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. வி ஸ்கொயர் அணியின் ஆடுகளத்துக்குள் tamilnadu போலீஸ் வீராங்கனை 3-1 0 வெற்றி புள்ளிகள். tamilnadu போலீஸ் ஆடுகளத்துக்குள் தென்காசி அணி 1 வெற்றி புள்ளி, tamilnadu போலீஸ் 3 வெற்றி புள்ளி. tamilnadu அணி போலீஸ் அணியினுடைய ஆடுகளத்துக்குள் வி ஸ்கொயர் தென்காசி அணி வீராங்கனை அழகாக மடக்கி பிடித்து ஒரு வெற்றி புள்ளியை பெற்றுக் கொள்கிறார்கள் Tamil Nadu police. Third raid Tamil Nadu police third raid. கட்டாயம் வெற்றி புள்ளியை எடுக்க வேண்டும் என்கின்ற தேர்ட் ரைடில் tamilnadu போலீஸ் வீராங்கனை.
Hello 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 hello. பெண்கள் KABADDI போட்டியினுடைய பெண்கள் KABADDI போட்டியின் இறுதிப் போட்டி 6 வெற்றி புள்ளிகள் Tamilnadu police, V square Tenkasi 2 வெற்றி புள்ளிகள். தென்காசி வி ஸ்கொயர் அணியினர் 2 வெற்றி புள்ளிகள். இந்த போட்டி நிறைவேற்றவுடன் நடைபெறுகின்ற அடுத்த ஆண்களுக்கான KABADDI போட்டியினுடைய போட்டியினை துவங்கி வைப்பவர்கள் திரு டி அம்பி, பெரும்புள்ளி உண்ணாமலை கடை மற்றும் doctor Supradeepan, director of physical education, government polytechnic college, Nagercoil அவர்களை மூலச்சல் மக்கள் அறக்கட்டளை சார்பாக வருக என வரவேற்றுக் கொள்கின்றோம். நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த போட்டி நிறைவடைந்தவுடன் அடுத்த போட்டியை அவர்கள் துவங்கி வைப்பார்கள்.
போட்டி நிறைவடைந்தவுடன் நடைபெறுகின்ற அடுத்த போட்டியினை துவங்கியவர்கள் திரு மோனிஸ் அவர்கள், தக்கலை ஒன்றிய தமிழக வெற்றி கழக மேற்கு மாவட்ட செயலாளர் அவர்கள் துவங்கி வைப்பார்கள். அவர்களை ஷெரின் MPD உறுப்பினர் ஷெரின் அவர்கள் வழிநடத்தி செல்வார். tamilnadu போலீஸ் ஆடுகளத்துக்குள் V square Tenkasi அணி வீராங்கனை சிறப்பாக ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். 2 வெற்றி புள்ளி தங்கள் அணிக்கு மேலும் வெற்றி புள்ளிகளை பெறும் முனைப்போடு சிறப்பாக ஆடிக்கொண்டிருக்கின்றார்கள். ஒரு வெற்றி புள்ளி tamilnadu போலீஸ், 7 வெற்றி புள்ளிகள். Third raid V square Tenkasi third raid.
1 + 2 3 points to Tamil Nadu Police. 11 வெற்றி புள்ளிகள், V square 2 வெற்றி புள்ளிகள். 11-2 Tamilnadu போலீஸ் அணியின் ஆடுகளத்துக்குள் V square. Tamil Nadu police ஆடுகளத்துக்குள் V square Tenkasi அணி வீராங்கனை 2 வெற்றி புள்ளிகள். மூன்றாவது வெற்றி புள்ளிக்கான போராட்டம். மூலச்சல் மக்கள் அறக்கட்டளையுடைய 4வது ஆண்டு விழாவுடைய மகளிர் மாநில அளவிலான ஏ கிரேட் அழகாக மடங்கி பிடித்து வெற்றி புள்ளி, மேலும் ஒரு வெற்றி புள்ளியை பெற்றுக் கொள்கிறார்கள் Tamil Nadu போலீஸ். 12 பாயிண்ட்ஸ். மூலச்சல் மக்கள் அறக்கட்டளை 4வது ஆண்டு விழாவுடைய மாநில அளவிலான ஏ கிரேட் பெண்கள் KABADDI போட்டியின் இறுதிப் போட்டி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த போட்டி நிறைவடைந்தவுடன் ஆண்கள் KABADDI போட்டியினுடைய காலிறுதி சுற்றானது ஆரம்பமாகும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
முதல் ஆட்டத்தினுடைய முதல் பாதி முடிவில் 13 வெற்றி புள்ளிகள் பெற்று வி ஸ்கொயர் தென்காசி அணியினர் முன்னிலை வகிக்கின்றார்கள். 2 வெற்றி புள்ளிகள் தென்காசி, சாரி, tamilnadu போலீஸ் 13 வெற்றி புள்ளிகளோடு முன்னிலை வகிக்கிறார்கள். வி ஸ்கொயர் தென்காசி 2 வெற்றி புள்ளிகள். 13-2 என்கின்ற புள்ளி கணக்கில் ஆட்டத்தினுடைய முதல் பாதி நிறைவடைகிறது. இந்த போட்டி நிறைவடைந்த உடனடியாக ஆண்களுக்கான KABADDI போட்டியினுடைய காலிறுதி சுற்று ஆரம்பமாகும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். காலிறுதி சுற்றில் ஆட இருக்கின்ற அணிகள் அதற்காக ஆயத்தப்படுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். மூலச்சல் மக்கள் அறக்கட்டளையினுடைய மூன்றாவது நாள் நாளை காலை 10:30 மணி முதல் 10 மணி முதல் சிறு பிள்ளைகளுக்கான தனிநபர், சிறுவர்கள் பெரியவர்களுக்கான தனிநபர் போட்டிகள் நடைபெறும் தெரிவித்துக் கொள்கின்றோம். மாநில அளவிலான ஆண்கள் வாலிபால் போட்டி 10:30 மணி முதல் நடைபெறும். நாளை தனிநபர் விளையாட்டு போட்டிகள் பெரியவர்கள் சிறுவர்களுக்கு 10 மணிக்கும் வாலிபால் போட்டிகள் 10:30 மணிக்கும் ஆரம்பமாகும். மீண்டும் மடக்கி பிடித்து தங்கள் அணிக்கு 13-1 14 வெற்றி புள்ளிகளை பெற்றுக் கொள்கின்றார்கள். நாளை காலை 10 மணிக்கு துவங்கி நடைபெற இருக்கின்ற சிறுவர் மற்றும் பெரியவர்களுக்கான விளையாட்டு போட்டியினை எக்ஸல் கல்லூரியினுடைய உடற்பயிற்சி ஆசிரியர் அனீஸ் அவர்கள் நடத்தி வைப்பார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இதோ வி ஸ்கொயர் தென்காசி ஆடுகளத்துக்குள் tamilnadu போலீஸ் வீராங்கனை 14 வெற்றி புள்ளிகள் போலீஸ், 2 வெற்றி புள்ளிகள் தென்காசி.
Tamilnadu police அணியின் ஆடுகளத்துக்குள் தென்காசி அணி வீராங்கனை மூன்றாவது வெற்றி புள்ளிக்கான தேடல். வழியில் இருக்கின்றவர்கள் தயவு செய்து கொஞ்சம் உள்ளாடி வந்து கேலரியில் வந்து அமருமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய கேலரியில கொஞ்சம் உட்காரலாம். ஆகவே வழியில் நிற்கின்றவர்கள் தயவு செய்து அந்த இடங்களில் வந்து அமருமாறு கேட்டுக்கொள்கிறோம். நிறைய கேப் இருக்கு, அங்கிருந்து பார்த்தா தெரியாது, பக்கத்துல போய் உட்காரலாம். Third raid V square Tenkasi third raid நிச்சயமாக வெற்றி புள்ளி பெற்றாக வேண்டும். செல்ஃப் அவுட் ஒரு வெற்றி புள்ளி tamilnadu போலீஸ். முதல் காலிறுதி ஆட்டமானது ரெட் ஸ்டார் தூத்துக்குடி மற்றும் time out V square Tenkasi time. First quarter final ஆண்களுக்கான முதல் காலிறுதி போட்டி ரெட் ஸ்டார் தூத்துக்குடி மற்றும் துரைசிங்கம் தூத்துக்குடி அணிகளுக்கு இடையே நடைபெறும். கடைசி 5 நிமிட ஆட்டம். We square Tenkasi ஆடுகளத்துக்குள் tamilnadu police. கடைசி 5 நிமிட ஆட்டம். பெண்கள் KABADDI போட்டியினுடைய 17 வெற்றி புள்ளி tamilnadu போலீஸ். போலீஸ் ஆடுகளத்துக்குள் வி ஸ்கொயர் தென்காசி வீராங்கனை
அடுத்த போட்டி ஆண்களுக்கான போட்டி.
மடக்கி பிடித்து
துரைசிங்கம் ரெட் ஸ்டார் தூத்துக்குடி விரைந்து தங்களை தயார்படுத்திக் கொண்டு மைதானத்தின் அருகாமையில் வரும்.
1 + 2 3 points 20. Last 4 minutes.
Dinesh அண்ணா இப்பதான் பார்த்தேன் கமெண்ட், அதுல மணப்பாறைக்கு போட்டுக்கிட்டு இருந்தீங்க, அதுக்குள்ள இங்க வந்துட்டீங்களே, வெரி குட்.
கடைசி 4 நிமிட ஆட்டம். அழகாக மடக்கி பிடித்து ஒரு வெற்றி புள்ளியை பெற்று மூன்றாவது வெற்றி புள்ளிக்குள் பெற்றுக் கொள்கின்றார்கள் V square Tenkasi.
அடுத்த மேட்ச் வந்து first quarter final,
3 வெற்றி புள்ளிகள். tamilnadu போலீஸ் 20 வெற்றி புள்ளிகள்.
Duraisingam versus red star, ரெண்டுமே தூத்துக்குடி டீம் தான். ஃபர்ஸ்ட் குவார்டர் ஃபைனல் ஆடுவாங்க. டேப்பை பிரிச்சு ஒட்டிட்டு அப்படியே மேட்சை ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க.
மேலும் ஒரு வெற்றி புள்ளி tamilnadu police, sorry V square Tenkasi. 4 வெற்றி புள்ளிகள். விறுவிறுப்பாக ஆடிக்கொண்டிருக்கின்றார்கள். 20-4. கடைசி 3 நிமிட ஆட்டம். Last 3 minutes. Time out Tamil Nadu police. இந்த போட்டியினுடைய முதல் பரிசு 25,000 மற்றும் தெய்வ திரு நேசையன் மற்றும் தெய்வ திருமதி ஞானவடி வெற்றி நினைவு கோப்பை. பரிசு அன்பளிப்பு திரு ஆர் ஜே சுதர்சன் திருவட்டார் மேற்கொண்டிய கழக செயலாளர் அஇஅதிமுக. வெற்றி கோப்பை அன்பளிப்பு என் குரு சந்தோனி மற்றும் திரு என் அருளப்பன் எம்எல்ஏ உறுப்பினர். அழகாக மடக்கி பிடித்து மேலும் ஒரு வெற்றி புள்ளி பெறுகிறார்கள் வி ஸ்கொயர் தென்காசி அணியினர். கடைசி 2 நிமிட ஆட்டம். Last 2 minutes. Tamil Nadu police 21 வெற்றி புள்ளி, 4 வெற்றி புள்ளிகள். tamilnadu போலீஸ் அணி ஆடுகளத்துக்குள் வி ஸ்கொயர் தென்காசி ஒரு வெற்றி புள்ளி. V square Tenkasi 5-21. Third raid Tamil Nadu police. Third raid.
கடைசி நிமிட ஆட்டம். இரண்டாவது பரிசு அன்பளிப்பாக வழங்கிய டாக்டர் ஜெஃப்ரி டி மேத்யூ 15,000 அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் ஒரு வெற்றி புள்ளி tamilnadu போலீஸ் அணி ஆடுகளத்துக்குள் தென்காசி அணி வீராங்கனை 22-5. Tamilnadu police 22, Tenkasi 5. ஒரு வெற்றி புள்ளி வி ஸ்கொயர் தென்காசி. மேலும் ஒரு வெற்றி புள்ளி 6. அழகாக மடக்கி பிடித்து ஒரு வெற்றி புள்ளி வி ஸ்கொயர். ஆட்டம் நிறைவடைந்தது. வி ஸ்கொயர் தென்காசி 7 வெற்றி புள்ளிகள், 22 வெற்றி புள்ளிகளுடன் tamilnadu போலீஸ் அணியினர் முதல் பரிசினை பெற்றுக் கொள்கின்றார்கள். வெற்றி கோப்பையோடு 25,000 ரூபாயினை tamilnadu போலீஸ் அணியினர் பெற்றுக் கொள்கின்றார்கள். இரண்டாவது பரிசினை பெற்றுக் கொள்கின்றார்கள் வி ஸ்கொயர் தென்காசி அணியினர். அடுத்து.